ஹரி ஓம். இன்றைய தின பஞ்சாங்கம். பங்குனி மாதம் 2ஆம் நாள், மார்ச் 16 ஞாயிற்றுக்கிழமை, கலியுகாப்தம் 5126ஆம் வருஷம், மங்களகரமான ஸ்ரீ குரோதி நாம சம்வத்சரம், உத்தராயணம், சிசிர ருத்து, பங்குனி மாதம், தேய்பிறை, த்விதீயை திதி இன்று மாலை 4:35 மணி வரை, ததுபரி திருத்தியை திதி. ஹஸ்தம் நட்சத்திரம் இன்று காலை 11:27 மணி வரை, ததுபரி சித்திரை நட்சத்திரம். விருத்தி நாம யோகம், கரணம் வணிஜை பத்ரம், அமிர்தாதி யோகம், அமிர்த சித்த யோகம், சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரம். இன்று சுப முகூர்த்த நாள். தினசரி காலையில் திதிவாரம் நட்சத்திரம் யோகம் கரணம் பஞ்சாங்கம் கேட்பதாலும் படிப்பதாலும் செல்வம் செழிக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.